கழுகு என்ன பண்ண தெரியுமா? நாற்பது வயசு வரைக்கும் தான் அதோட ஆயுள். அந்த கழுகோட மூக்கு இருக்குல்ல, அலகு, அது முத்தி விடுமா. அதனால் உணவை அதனால் அலகால் சாப்பிட முடியாது. அதனோட இறக்கைகளும் பார்த்தீங்கன்னா பருத்து பாரமாகி அதனால் பறக்கவே முடியாதாம். இதனால் பறக்கவும் முடியாது, இரையை சாப்பிடவும் முடியாது. அந்த நேரம் கழுகு உணவு பற்றாக்குறையால் நோய்வாய்ப்பட்டு இறந்து விடுமா. ஆனால் இதிலிருந்து சில கழுகு மட்டும் மாறுபடுமா. எவரும் அணுக முடியாத ஒரு தனி மலை பிரதேசத்துக்கு சென்று விட்டு தனியாக ஒரு பாறையில் அமர்ந்து என்ன பண்ண தெரியுமா? தனக்கு இடையூறாக இருக்கும் அலகு, உணவு சாப்பிட முடியாத அலகை பாறையில் மோதி உடைத்து விடுமா. அதன் பின் அழகான கூர்மையான அலகு முளைக்குமா. அதன் பின் அந்த புது அலகால என்ன பண்ணுமா, அந்த பாரமாக இருக்கக்கூடிய இறக்கைகளை ஒவ்வொன்றாக பீக்குமா. கடைசியில் அந்த கழுகு வடிவம் குன்றி வெறும் தோலாக காட்சியளிக்குமாம். ஒவ்வொரு இறக்கைகளாக முளைக்குமாம். புது இறக்கைகள் வளர்ந்து புது அலகோடு அந்த கழுகு பறக்கும் போது அது கழுகு இல்லை, அதற்கு பேர் ராஜா இல்லை ராணி. ஒரு பறவையை தன்னால் முடியாது என்று ஒதுங்கி விடாமல் ராஜாவாக ராணியாக மாறும்போது மானிடராகிய நம்மால் மாற முடியாதா என்ன? எல்லாரோட வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா இன்பம், துன்பம், அவமானம், புறக்கணிப்பு, மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை, இதை போதாதுன்னு தப்பான விமர்சனங்கள் கூடவே சேர்ந்து வரும் இல்லைங்களா? ஆனால் யார் பார்த்தீங்கன்னா இது ஒன்றுமே நிரந்தரம் இல்லை, இதிலிருந்து நான் மீள்வேன், இதில் நான் வீழவே மாட்டேன், காற்று என்றைக்கும் ஒரு திசை வீசாது, எல்லா திசையும் மாறி மாறி தான் வீசும் அப்படின்னு என்னோட வாழ்க்கை மாறும் என மனதில் திடனோடு புறப்பட்டால் நீதான் உனக்கு ராஜா, நீதான் உனக்கு ராணி. நல்லவர்கள் போல் வேஷம் தரித்து உங்கள் வாழ்க்கையை வீணடிக்க பார்ப்பவர்களை தூக்கி வீசுங்கள். உங்கள் மேல் பொறாமை பிடித்தவர்களோடு சேராதிருங்கள். யாரையும் நம்பி உங்கள் சொந்த விஷயங்களை பகிராதிருங்கள். உங்கள் குடும்ப விஷயங்களில் யாரையும் நுழைக்காதீர்கள். யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று பகுத்தறிய பழகிக்கொள்ளுங்கள். உறவினர்களாகட்டும் நண்பர்களாகட்டும் யார் தேவையோ அவர்களை மட்டுமே உங்களோடு வைத்திருங்கள். கழுகு தன் அலகை தூக்கி எறிந்து புது அலகு பெற்று ராஜாவாக மாறியதை போன்று உங்கள் வாழ்க்கைக்கு தேவையில்லாதவர்களை தூக்கி எறிந்து விடுங்கள். அதற்கு அர்த்தம் பேசக்கூடாது என்று இல்லை, எப்படி பேச வேண்டும் என்பதுதான். தகுதி அறிந்து பேசி பழகுங்கள். நயவஞ்சகர்களை பார்த்தால் ஹாய் என்று சொல்லி ஒரு சிரிப்பு மட்டும் சிரித்துவிட்டு கடந்து செல்லுங்கள். முடங்கி விடாதீர்கள், யாராலும் உங்களை முடக்கவும் முடியாது. உங்கள் வாழ்க்கையை மற்றவர்களிடம் அடமான வைத்து விடாதீர்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில், உங்கள் சந்தோஷம் உங்கள் கையில். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நிமிர்ந்து எழுந்து நில்லுங்கள். இந்த உலகமே உங்கள் கையில். ஒரு கழுகுடன் ஒப்பிட்டு பேசிய இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.